கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதி சீக்கிரத்தில் வரப்போகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வேளையிலும் எங்களோடு நீர் பேசி உம் நாமத்தை மகிமைப்படுத்தும். தடைகள் இயேசுவின் நாமத்தில் நீங்கட்டும். நீங்கள் மாத்திரம் மகிமைப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். ஒரு சில வசனங்களை வாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆதியாகமம் 4வது அதிகாரம் 3, 4, 5. ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 3வது வசனம். சில நாள் சென்ற பின்பு காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். 4:4. ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார். 4:5. காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முக நாடி வேறுபட்டது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நான் வாசித்த வேத பகுதியில் இரண்டு நபர்கள் தேவனுக்கு காணிக்கை செலுத்துகிறார்கள். ஒருவன் ஆபேல், இன்னொருவன் காயின். ஆபேல் கொடுத்த காணிக்கையை தேவன் அங்கீகரித்து கொண்டார், ஏற்றுக்கொண்டார், வாங்கி கொண்டார். காயின் கொடுத்த காணிக்கையை தேவன் அங்கீகரிக்கவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை, வாங்கவில்லை. ஆபேல் கொடுத்த காணிக்கையை தேவன் ஏற்றுக்கொண்டார். காயின் கொடுத்த காணிக்கையை தேவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் தெரியுமா? வேதம் அழகாய் சொல்லுகிறது, ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் ஏற்றுக்கொண்டார். காயினையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதிலிருந்து நாம் அறிவது என்ன? எந்த நபரை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள முடியுமோ அந்த நபரின் காணிக்கையை தான் ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறார். எந்த நபரை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள முடியாதோ அந்த நபரின் காணிக்கையையும் ஆண்டவர் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆபேலை ஏற்றுக்கொண்டார், அவர் காணிக்கையையும் ஏற்றுக்கொண்டார். காயினை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவன் காணிக்கையையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. தேவன் ஏற்றுக்கொள்ளும் வாழ்க்கை ஆபேலிடம் இருந்தது, காயினிடம் இல்லை. காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றவுடன் தேவனிடம் ஏன் என்று கேட்டிருக்கலாம். ஆனால் காயினுக்கு எரிச்சல் உண்டானது, முகநாடி வேறுபட்டது. காயின் ஆபேலுடன் வயல்வெளியில் பேசிக்கொண்டிருக்கும் போது திட்டமிட்டு காயின் ஆபேலை கொலை செய்கிறான். காயின் இருதயம் தன் சகோதரனை கொலை செய்யும் அளவுக்கு கடினப்பட்டு போயிருந்தது. எனவே தேவனால் அவனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவன் காணிக்கையையும் தேவன் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஆபேலையும் காயினையும் புதிய ஏற்பாட்டு பார்வையில் பார்ப்போம் என்றால், ஆபேல் ரட்சிக்கப்பட்டவன், காயின் ரட்சிக்கப்படாதவன். ரட்சிக்கப்பட்ட ஆபேலின் காணிக்கையை தேவன் ஏற்றுக்கொண்டார். ரட்சிக்கப்படாத காயின் காணிக்கையை தேவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. ரட்சிக்கப்படாமல் கொடுக்கும் காணிக்கையை தேவன் ஏற்றுக்கொள்வதும் இல்லை, விரும்புவதும் இல்லை. ரட்சிக்கப்படாத நபரிடம் காணிக்கை வாங்கலாமா? வாங்கக்கூடாதா? வாங்கக்கூடாது. ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளாத காணிக்கையை நாம் வாங்கக்கூடாது. 2 கொரிந்தியர் 8:5 மக்கெதோனியா நாட்டு சபையார் தேவனுடைய சித்தத்தினாலே முன்பு தங்களை தாமே கர்த்தருக்கும் பின்பு எங்களுக்கும் ஒப்பு கொடுத்தார்கள் என்று எழுதப்பட்டு உள்ளது. முன்பு நம்மையும் பின்பு நமக்குரியதையும் ஆண்டவருக்கு கொடுப்பதுதான் வேதத்தின் பாணி. நான் மீண்டும் சொல்கிறேன், முன்பு நம்மையும் பின்பு நமக்குரியதையும் ஆண்டவருக்கு கொடுப்பதுதான் வேதத்தின் பாணி. எனவே நம்மை கொடுக்காமல் நமக்குரியதை தேவனுக்கு கொடுக்கும்போது அதை தேவன் ஏற்றுக்கொள்வதில்லை. தேவன் ஏற்றுக்கொள்ளாத ஒன்றை நாம் வாங்க வேண்டியதும் இல்லை. காணிக்கை என்றால் என்ன? காணிக்கை என்பது ஆண்டவரிடம் ஒன்றுமில்லை என்று கொடுப்பதல்ல காணிக்கை. வெள்ளியும் பொன்னும் பூமியும் அதன் நிறைவும் ஆண்டவருடையது. பின்பு ஏன் காணிக்கை கொடுக்க வேண்டும்? ஆண்டவரை நேசிப்பது, ஆத்துமாக்களை நேசிப்பது, என்னிடத்தில் உள்ள எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவருக்கு முதலிடம் என்பதின் வெளிப்பாடுதான் காணிக்கை. ஆண்டவரிடம் பெற்று ஆண்டவருக்கே கொடுப்பதுதான் காணிக்கை. ரட்சிக்கப்படாதவர்களுக்கு வரும் ஆசீர்வாதம் ஆண்டவர் கொடுப்பது அல்ல. ஆண்டவர் மூலம் வராத ஆசீர்வாதம் ஆண்டவருக்கு தேவையில்லை. ரட்சிக்கப்படாத நபர் யார் மூலமாகவோ எப்படியோ ஆசீர்வாதத்தை பெற்று ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு என் ஆண்டவர் ஏழை அல்ல. கையில் குஷ்டரோகத்தோடு உள்ள ஒரு நபர் தரும் பிஸ்கட்டை நீங்கள் வாங்கி சாப்பிட மாட்டீர்கள். அப்படி இருக்கும்போது கையில் பாவ குஷ்டத்தோடு உள்ள ஒரு நபர் கொடுக்கும் காணிக்கையை எப்படி ஆண்டவர் பெற்றுக்கொள்வார்? மத்தேயு 5:24 பகையோடு கூடிய ஒப்புரவாகுதல் இல்லாத மனத்தாங்கல் உள்ளதே என்ற உணர்வு இல்லாத நபர் காணிக்கை செலுத்த வேண்டாம் என்கிறார். சபையில் காணிக்கை எடுக்கும்போது பக்கத்து வீட்டில் தன் சகோதரர்களோடு கூட யாரிடமாவது பகையோடு ஒப்புரவு இல்லாமல் இருக்கும் நபர் காணிக்கை போட வேண்டாம் என்ற அறிவிப்பு கொடுக்க முடியுமா?
ரட்சிக்கப்படாத நபர், ரட்சிக்கப்பட்டும் உணர்வு இல்லாமல் இருதய கடினத்தோடு உள்ள நபர் காணிக்கை கொடுக்க கூடாது. அப்படிப்பட்ட நபர்களிடம் காணிக்கை வாங்கவும் கூடாது. இன்றைக்கு ஊழியம் வளர்ந்துள்ள அளவுக்கு தேவனுடைய ராஜ்யம் வளரவில்லை. ஏன் தெரியுமா? இன்றைக்கு ஊழியங்கள் பெருகி உள்ள அளவுக்கு ஆத்துமாக்கள் பெருகவில்லை. ஏன் தெரியுமா? ரட்சிக்கப்படாதவர்கள் மூலம் வந்த காணிக்கை, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காணிக்கை. ரட்சிக்கப்படாதவர்கள் தரும் ஆயிரங்களை, லட்சங்களை, கோடிகளை வைத்து ஊழியம் வளர, ஊழியங்கள் பெருக ஆண்டவர் அனுமதிப்பார். ஆனால் அந்த ஆயிரங்களை, லட்சங்களை, கோடிகளை ஆத்தும அறுவடையில் ஆண்டவர் ஒருபோதும் பயன்படுத்த மாட்டார். பரலோகம் ஏற்றுக்கொள்ளாத காணிக்கையை எப்படி ஆண்டவர் பரலோக வேலையில் பயன்படுத்த முடியும் அல்லது பயன்படுத்துவார்? ஆலயம் கட்டலாம், ஆலயத்தில் ஆத்துமாக்கள் இருக்காது. ஊழியத்தில் கட்டிடங்கள் கட்டலாம், பெரிய கூட்டங்கள் நடத்தலாம், ஆத்தும அறுவடை இருக்காது. ரட்சிக்கப்படாதவர்கள் மூலம் வரும் காணிக்கையை தேவன் ஒரு நாளும் ஆத்தும அறுவடையில் பயன்படுத்துவதில்லை. அப்போஸ்தலரிடம் வெள்ளியும் இல்லை, பொன்னும் இல்லை, ஆனால் எழுப்புதல் உண்டானது. இன்றைக்கு நம்மிடம் எல்லாமே உள்ளது, ஆனால் எழுப்புதல் இல்லை. ஏன் தெரியுமா? நம்மிடம் உள்ளது சரியில்லை. உங்கள் ஊழியத்தில் இருக்கும் காணிக்கை, வரும் காணிக்கை எப்படி வந்தது, எப்படி வருகிறது என்று யோசித்து பாருங்கள். 100, 1000 காணிக்கை கொடுக்கும்போது யோசிக்காமல் வாங்கலாம். பல ஆயிரங்கள், லட்சங்கள், கோடிகள் காணிக்கை கொடுக்கும்போது ஜெபித்து, யோசித்து, நிதானித்து வாங்குவது நல்லது. இயேசுவிடம் வரி கொடுக்க பணம் இல்லை, ஆனால் ஊழியத்தில் ஆத்தும அறுவடை இருந்தது. சரியான காணிக்கை மாத்திரம் நாம் வாங்குவோமானால் ஊழியத்தில் பணம் இருக்காது, ஆனால் ஆத்துமாக்கள் இருப்பார்கள். நடந்த சம்பவத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். நான் அறிந்த ஊழியர் ஒருவரிடம் ஒரு நபர் ஜெபிக்க வந்தாராம். அந்த நபரை பார்த்து அந்த ஊழியர் சொன்னாராம், காணிக்கை பெட்டியில் 1,00,000 ரூபாய் போட்டுவிட்டு ஜெபிக்க வந்திருக்கிறாய், அந்த பணம் எப்படி வந்தது என்று எனக்கு தெரியும், அதை எடுத்துக்கொண்டு அப்படியே போய்விடு என்று. எல்லாவற்றையும் நிதானிக்கிறோம், முன் அறிவிக்கிறோம், ஆனால் நமக்கு வரும் காணிக்கையை நிதானிக்க தவறிவிடுகிறோம்.
ரட்சிக்கப்படாதவர்களிடம் காணிக்கை வாங்காமல் இருக்க நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே, ரட்சிக்கப்படாத நபர்களிடம் நாங்கள் காணிக்கை வாங்காதபடி இருப்பதற்கு நீர் எங்களுக்கு நீர் உதவி செய்யும். ஆண்டவரே, அதன்படி வாழ எங்களுக்கு கிருபைதாரும். நீர் எங்களை ஆண்டவரே நீர் ஆசீர்வதியும். நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ரட்சிக்கப்படாதோரின் காணிக்கை ஊழியத்திற்கு ஆசீர்வாதம் தான். ஆனால் ஆத்துமாக்களை அறுவடை செய்யாது. மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.